ராதே கிருஷ்ணா. இன்று வைகுண்ட ஏகாதசி நன்னாள். வருஷத்தில் ரொம்ப விசேஷமானது இந்த வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி காலத்தில் எம்பெருமான அனந்த சயன திருக்கோலத்தில் சேவிக்கிறதுக்காக வேண்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீரங்கம் போய் சேவிப்பா. எத்தனை பேரால் ஸ்ரீரங்கம் போக முடியும்? தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமி பக்தர்களுக்காக வேண்டி விசேஷ அலங்காரங்களில் அந்தந்த காலகட்டங்களில் எம்பெருமான் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் எப்படி அவதாரம் கொடுத்தாலோ அதே போல இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்திலையும் நின்றுருக்கக்கூடிய பாண்டுரங்க சுவாமியே விதவிதமான அலங்காரத்தில் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். அதில் ரொம்ப அதி ஆச்சரியமான அலங்காரம் இந்த அனந்த சயன திருக்கோலம். திருப்பாறு கடல் மேலே ஆதிசேஷன் பரியங்கம் சங்கு சக்கரங்களோடு, நாபிக்கமலத்தில் பிரம்மாவோடு, நெற்றியில விசேஷ திருமண்காப்போடு, புது பட்டு சாத்திண்டு ஸ்ரீமன் நாராயணனாக மகாவிஷ்ணுவாக அனந்த சயன திருக்கோலம். தாயார் மகாலட்சுமி ஸ்வரூபம் ரகுமாயி தாயார் அமர்ந்த திருக்கோலத்தில் எம்பெருமானுக்கு பாத சிஷுட பண்ணிட்டு இருக்கா. நடுவில் குருஜி ஆராதனை பண்ண பாண்டுரங்கன் ருக்மணி, வைகுண்ட வாசல் எழுந்தருளுற பெருமாள் இவர் தான். வைகுண்ட வாசல்னு சொன்னாலே இந்த தென்னாங்கூர் நித்தியமுமே வைகுண்ட ஏகாதசி தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கர்ப்பகிரக துவாரத்தை வெள்ளியினால் வைகுண்ட வாசல் போல குருஜி நமக்கு அமைச்சு கொடுத்துருக்கார். அதனால் கர்ப்பகிரகத்தில் நம்ம எம்பெருமான் தாயாரை நித்தியப்படி சேவிக்கிறதே வைகுண்டத்தில் இருந்து எம்பெருமானை சேவிக்க என்ன பலனோ என்ன ஒரு அழகோ அதை நம்ம நித்தியம் தென்னாங்கூர்லேயே சேவிக்கலாம். இன்று வைகுண்ட ஏகாதசி, பாண்டுரங்க சுவாமி அனந்த சயன திருக்கோலம்.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. உலக மக்கள் எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும், உலக மக்கள் அனைவரும் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிப்போம். அவருடைய திருவடிகளில் நம்ம சரணாகதி ஆவோம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.